இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போற ஒரு ஹாஜி ஒருத்தவங்க சந்தேகம் ஒண்ணு கேட்டிருக்காங்க. என்ன சந்தேகம்னா, ஹஜ்ஜுடைய நாட்கள்ல தொழுகை இல்லாம போயிட்டா என்ன செய்யறது? இதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஹதீஸே நமக்கு பதிலா இருக்கு. புகாரி ஷெரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போனோம். சரீஃப் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது மக்கால இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துலதான் இன்னைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியர்கள்ல ஒருத்தரான மைமூனா பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மக்பரா இருக்கு. இந்த இடத்துல வந்து தங்க போகும்போது நான் தொழுகை இல்லாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உணர்றேன். அதை நினைச்சு அழ ஆரம்பிக்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அழுகிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, தொழுகை இல்லாம போயிருச்சா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஒண்ணு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இஃப் அலி மா எஃப் அலுல் ஹாஜ் கைர அல்லா ததூஃபி பில் பைத்தி ஹத்தா ததூஹரி அப்படின்னாங்க. என்ன பதில் அப்படின்னா, ஹாஜிகள் என்னென்னலாம் அமல்கள் செய்வாங்களோ அந்த அமல்கள் எல்லாத்தையும் தாராளமா நீங்க செய்யலாம். ஆனா தவாஃபு ஜியாரா, ஹஜ்ஜுடைய தவாஃப் மட்டும் செய்யக்கூடாது. எப்ப வரைக்கும் அப்படின்னா, நீங்க தலைக்கு குளிச்சு தொழுகை எடுக்கிற வரைக்கும் தவாஃபு ஜியாரா மட்டும் செய்யாம மத்த எல்லா அமல்களையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஹதீஸ் தான் நமக்கும் பதில். நாம ஹாஜிகள் செய்யற மாதிரியே ஷைத்தானுக்கு கல் எறியலாம், குர்பானி கொடுக்கலாம், மினால தங்கலாம், அரஃபால தங்கி துவா கேட்கலாம், முஸ்தலிஃபால கல்லு பொறுக்கலாம், எல்லா அமல்களும் செய்யலாம். தவாஃபு ஜியாரா, ஹஜ்ஜுடைய தவாஃப் மட்டும் தலைக்கு குளிச்சதுக்கு பிறகு தொழுகை எடுத்ததுக்கு பிறகுதான் தவாஃபு ஜியாராவை நாம செய்ய முடியும்.